ஹலோ வீவாஸ், dhanusu ராசி நேயர்களுக்கு ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக இனி வரப்போகின்ற அடுத்த 25 நாட்கள்ல dhanusu ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட நேர காலமாக அமையப்போகுது என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். dhanusu ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே நிறைய குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்கிறது. தொழில் ரீதியாக பல்வேறு விதமான புதிய முயற்சிகள்லையும் ஈடுபட்டு கொண்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த முயற்சிகள் அனைத்துக்குமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதகமான பலன்களானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா, பிரச்சனைகள் வராமல் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். dhanusu ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 18/1/2025 இதன் பிறகு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது இந்த தை மாதத்துல அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. அதாவது தெளிவாக சொல்லணும்னா ஜனவரி 18ல இருந்து பிப்ரவரி 14க்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்துல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டு தான் சில எதிர்பார்க்காத திருப்பங்களை கொடுப்பதோடு இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதற்கேற்ப சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் கிரக அமைப்புகளானது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையிலையும் தற்போது நிலைமையானது dhanusu ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. dhanusu ராசிக்காரர்களுக்கு சுப கத்திரி யோகமானது உண்டாக போகிறது. நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இனி வரப்போகின்ற நாட்களானது ரொம்பவே அனுகூலமான நாட்களாக அமைய போகிறது. அந்த வகையில dhanusu ராசிக்காரர்கள் இனி வரப்போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல நற்பலன்களை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல 9ஆம் பாவ அதிபதியே 2ஆம் இடத்துல வீற்றி இருக்காரு. 9க்கு உடைய வாய்ப்பு தான் சொத்து சுகத்தை தரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உழைத்த உழைப்புக்கான வருமானமானது இப்போது கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. ஏனென்றால் dhanusu ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே இருந்த மன வருத்தம் என்ன அப்படின்னா, நான் ரொம்பவே கடினமாக உழைக்கிறேன், ஆனா என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப ஊதியம் வருமானமானது கைக்கு சாதகமாக கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சா கூட ஏதாவது வீண் விரய செலவு வந்துருது. சில நேரங்கள்ல நான் உழைச்ச உழைப்புக்கான வருமானமே கைக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு பெரிய கவலையாகவே இருந்து கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட உங்களுடைய கவலையானது நீங்க போகிறது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப ஊதியமானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியில இருப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவது, வாங்கிய வீட்டில் பால் காய்ச்சுவது, வீட்டிற்குள்ள ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுவது, சமையலறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்று பல நல்ல விஷயங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான சில விஷயங்களை நீங்க செய்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகளுமே இப்போது உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்து கொண்டு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பதால தான் உங்களுக்கு சுபகத்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை வழங்கக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்க நினைச்சதை பார்த்தீங்கன்னா நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இனி வரப்போகின்ற மாதமானது ரொம்பவே அனுகூலமான மாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. நல்லபடியா நீங்க தூங்கலாங்க. நல்லபடியாக பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றலாம், விரும்பிய இடத்திற்கு சென்று வரலாம், மனதை சந்தோஷப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். பொருளாதார விருத்திகள், மற்றவர்களுக்கு கொடுத்த பணமானது திரும்பி கைக்கு வந்து சேரும். தீர்த்த யாத்திரை போன்ற இறைவனுடைய அருள் சார்ந்த நல்ல விஷயங்கள் என்று நீங்க நினைச்ச எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பானது இப்போது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே ஜனவரி 18க்கு அப்புறமேட்டு உங்களுக்கு நிலைமையே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இதே தனுசுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்து சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்காரு. சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை பெற்று ஒருவர் உச்ச பலத்துல அமர்ந்து இருப்பதால இந்த 4ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடம் இரண்டுமே பரிபூரணமாகவே இருக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கார் வாங்குவதற்கான யோகமானது இருக்குங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இப்போது வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்களுமே இருந்து கொண்டு இருக்கு. அதே போல் சில லோன்லாம் நான் கேட்டிருந்தேன், ஆனால் அது எல்லாமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் மீண்டும் ஒரு முறை இனி இந்த ஜனவரி 18க்கு அப்புறமேட்டு ட்ரை பண்ணி பாருங்க. லோன் வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைச்சி வீட்டுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கார் வாங்கி நிறுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எதையாவது விற்று மற்றொரு பொருளை வாங்கக்கூடிய அளவுக்கு தற்போது நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஆக மொத்தம் இப்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது புதிய பொருட்களை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். புதிய ஒப்பந்தங்களை போடுவீர்கள், புதிய வேலை வாய்ப்புல இணைவீர்கள். உங்களை இருக்கின்ற இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய சில வாய்ப்புகளானது உண்டாகுங்க. அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது உங்களுடைய கெரியராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, அடுத்த கட்டத்திற்கு நீங்க எடுத்துட்டு போகலாங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது இசைத்துறை, காவல்துறை, சினிமா துறை, மீடியாவில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்று எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் புகழ் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வருமானத்தில் முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட போகிறது. வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்து செயல்பட்டு அதன் மூலமாக முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். வாகனங்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழலானது உருவாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. பழைய வாகனங்களை மாற்றக்கூடிய சூழலானது ஏற்படலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டுக்கள், விருது போன்றவை எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் பெயர் புகழ் உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையிலையும் அமைஞ்சிருக்குங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் இருப்பதால பெரிய கெடுதல் ஏற்படாதுங்க. நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சியானது உங்களுக்கு நல்லபடியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்க போகிறது. சொந்த தொழிலில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில dhanusu ராசி நேயர்களுக்கு நிலைமையானது ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, dhanusu ராசி நேயர்கள் யாராவது அச்சு தொழில், காகித தொழில், கம்யூனிகேஷன் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இனி வரப்போகின்ற இந்த அடுத்த 25 நாட்கள்ல அதிகபட்ச நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இளம் பிள்ளைகளை வளர்ப்பது, பார்ப்பது, புதிய குழந்தை பாக்கியம் கிடைப்பது போன்ற பல நல்ல விஷயங்களுமே இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. ஸோ dhanusu ராசி நேயர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு அதற்காக எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. சனி பகவான் மூன்றாம் இடத்துல வீற்றி இருப்பதால கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதோடு dhanusu ராசி நேயர்கள் யாராவது வயதானவர்களாக இருப்பின் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால ஆரோக்கியத்துல கவனமாக இருந்துக்கோங்க. dhanusu ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டுதாங்க இருக்கிறது. மேலும் அது தொடரக்கூடும் என்பதால ஆரோக்கியத்துல மட்டும் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயிறு, கண்ணு, காது, அதே போல மூக்கு, இது மூன்று தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுங்க. அதே போல் ஒரு கோல்டு, ஏன்னா வந்து இப்போ கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். ஸோ இது மாதிரியான சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா வருவதற்கு முன்பாகவே லைட்டாக இருக்கும்போதே அதற்கு உரிய மருந்துகளை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் அதற்கான ஒரு தீர்வை பாருங்கள். இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் கும்பத்தில் சுக்கிரன் அமர்வதால சளி தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. நான்காம் இடத்துல ராகு இருப்பதால தாயுடைய உடல் மனநிலைகள்ல குழப்ப நிலையானது ஏற்படும். அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது நல்லதுங்க. 10ஆம் இடத்துல கேது இருப்பதால மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், லாபம், பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்க கொடுங்க.
dhanusu ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது மகிழ்ச்சியான மாதமாக இருக்க கொடுங்க. முடிந்தால் பழனிக்கு சென்று வருவது இன்னுமே அதிகப்படியான நற்பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களால் அந்த பழனி கோவிலுக்கு செல்ல முடியலன்னா கூட வீடுகளிலேயே வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. முருகப்பெருமானை மனதார நினைத்துக்கோங்க, உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. அதே போல இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க வெளியில போவதற்கு முன்பாக முருகனை நினைத்து முருகனுடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு நீங்க வெளியே சென்று வாங்க. நீங்க செல்லக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமை அமையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.